என்ன மக்களே பிக் பாஸ் சீசன் நைன் பாக்குறீங்களா லைவ பாக்குறீங்களா எபிசோடு பாக்குறீங்களா மூணு வேலை சொத்த முட்டை முட்டை தின்னுட்டு போய் லைவ முன்னாடி உட்கார்ந்தாலே மூணே நிமிஷத்துல டைமிங் காமெடி கவுண்டருங்கிற பேர்ல ஒரு மனுஷன் சிரிச்சு சிரிச்சு செமிக்க வச்சிருந்தா ஆனா வினோதே நீ இல்ல எப்படியா போகும் அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது பிக்பாஸ் சீசன் நைன் ஆரம்பிக்கும் போது பயங்கர தலைவலியா இருக்கும் கமுருதுனு விஜய் பார்வதி தர்பூசணி எல்லாருமே கத்திக்கிட்டு இருக்கும் போது கத்தரிங்க பார்வதி கத்தரிங்க பார்வதினு சாட்டர்டே எபிசோட்ல சேதனை வந்து சொன்ன நிமிடங்கள் எல்லாம் பிக்பாஸ் சீசன் நைன் பார்க்கவே முடியல வைத்தறிச்சலா இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு நொந்து போய் உட்காந்துட்டு இருந்த ரசிகர்ல நானும் ஒரு ஆளு திடீர்னு உன்னிப்பா ஒரு மனுஷை சிரிக்க வச்சான் யாரா இவரு அப்படின்னு போய் பார்த்தா கானா வினோத் கானா வினோத்னா பாட்டு தாயா பாடுவார் இந்த காமெடி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பாத்துட்டு இருந்த நம்மளை காமெடியை பாக்க வச்சு பாக்க வச்சு எப்படா ஏதாவது டைமிங் விடமாட்டாரு எப்பயா ஏதாவது கவுண்டர் கொடுக்க மாட்டாரு என்ன கவுண்டர்னு வீட்ல இருக்கவங்க எல்லார்கிட்ட ரிப்ளெக்ட் பண்ணி பண்ணியே அது என்னமோ சொன்னார்ல அது என்னமோ சொன்னார்ல அப்படின்னு சொல்லி சொல்லி சிரிக்க வச்ச கிரெடிட் முழுசும் உனக்கு தாயா போய் சேரும் என்ன ப்ரோ அப்ப கானா வினோத் மட்டும் தான் கேம் விளையாண்டுட்டு இருந்தாங்க மத்தவங்க எல்லாம் விளையாடலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா சூப்பரா விளையாடுறாங்க விகல் சிக்கரமு கமுருஜினி பிஜே பார்வதி சபரி திவ்யா இப்படி ஒரு சிலர் இன்னும் சுபிக்சா நிறைய பேர்கள் வந்து பிக் பாஸ் சூப்பரா தான் விளையாடிட்டு இருக்காங்க அவங்க எப்பெல்லாம் தோய் உடைஞ்சு போய் எப்பெல்லாம் உடைச்சு போய் ஓரமா உட்காடுறாங்களோ அப்பெல்லாம் ஒரு மனுஷன் காமெடி கவுண்டர்ல டியூன் பண்ணி விட்டுட்டே இருக்கிறானா அந்த கிரெடிட் முழுக்க முழுக்க கவனம் வினோத்துங்கிறத யாருமே மறக்க முடியாதுங்க டாஸ்க்லயா இருக்கட்டும் டாஸ்க் விளையாடுறதா இருக்கட்டும் எல்லாத்தையுமே தாண்டி ஒட்டுமொத்த ஹவுஸ் மட்டையும் வெளியில இருக்கிற ஆடியன்ஸையும் ஒரு மனுஷன் சிரிக்க வச்சிட்டு இருக்கிறானா அந்த கிரெடிட் கவனம் வினத்துக்கு சொந்தம் டாப் ஃபைவ்ல கண்டிப்பா அந்த மனுஷன் நிக்க போறாரு அதுல டைட்டில் அடிக்க போறாரா என்னங்கறது வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எபிசோடு பார்த்துட்டு இருக்கிற நீங்க தான் டிசைட் பண்ணனும் டானோ வினோத்துங்கிற ஒரு மனுஷன் டைமிங்ல அடிக்கிற காமெடி சிரிக்க முடியாத ஆள் யாராவது இருந்திருப்பாங்களா சிரிக்கிற அளவுக்கு சிந்திக்கிற அளவுக்கும் டாஸ்க்லயும் எபிசோட்லயும் பெர்ஃபார்ம் பண்றாரா இல்லையா எல்லாருக்கும் ஒன் செகண்ட் லைக் பண்ணிட்டு கீழ கமெண்ட்ல சொல்லுங்க நான் செகண்ட் ரிப்ளை பண்ண கற்று பாஸ் லைவ் அப்டேட்லாம் எடுத்துட்டு வீடியோ சந்திக்கலாம் பாய்